ஒரு தனி மனுஷனோட நம்பிக்கை, 75 வருஷம் பழமையான கட்சியை, ரூலிங் கவர்மெண்ட்டில் இருக்க கட்சியை லைட்டாக ஆட்டி பார்த்துட முடியுமா? இல்லை அதே மனுஷனோட நம்பிக்கை ஓவரால் தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு வந்து ஒரு ஹோப் கொடுத்துட, ஒரு நம்பிக்கையை கொடுத்துட முடியுமா? எதை பற்றி பேசுகிறவங்களுக்கு தெரியும், தமிழக வெற்றி கழகம். ஸோ அதோடைய பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ், அப்படி ஒரு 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 காமன் மேனோடைய வியூவில் எப்படி இருக்குது, ஒரு சராசரி மனுஷன் பார்க்கும்போது என்னென்ன அவனுக்கு விசிபிளாக தெரியுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஓகே, ஒரு சின்ன பேக்ரவுண்ட் TVK பற்றினா, TVK and Vijay ரெண்டும் நான் வேறையா வேறையா பார்க்கல. அஃப்கோர்ஸ் தளபதி விஜய், ஸோ அவர் தான் TVKவுடைய ஃபேஸாகவே வெளியே தெரிஞ்சிட்ருக்காரு. ஸோ அவர் பர்டிகுலராக எந்த மாதிரி ஆள் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எங்கேருந்து வந்திருக்காருன்னு தெரியும். அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃப்ரம் இந்த மூஞ்செல்லாம் சினிமா நடிக்குதா அப்படின்னு ஆரம்பித்ததுலேருந்து இப்போது இந்த ஃபேஸ் வந்து ஒரு அவ்வளோ அட்ராக்டிவ் ஃபேஸ் அப்படின்ற அளவுக்கு வந்து மாற்றின வரையும் அவருடைய ஓவரால் ஜேர்னியை பார்த்தே வளர்ந்தவங்க நிறைய பேர் இருப்போம் நம்ம. அது யாருமே வந்து இன்னும் அப்போஸ் பண்ண முடியாது. அது வந்து உண்மை. நம்மளை எடுத்துக்கோங்களேன், நம்மள சில பேர் இல்லை, நம்மள நிறைய பேர் அஃப்கோர்ஸ் மெஜாரிட்டி வந்து கேமரா பார்த்து பேசுகிறதுக்கோ, இல்லை ஒரு ஸ்டேஜில் நின்று பேசுகிறதுக்கோ, இல்லை கண்ணாடி பார்த்து பேசுகிறதுக்கோ, இல்லை நம்ம குரலை கேட்குறதுக்கோ அவ்வளோ வந்து இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது, அவ்வளோ வந்து இன்செக்யூராக இருக்குது. பட் அவ்வளோ பெரிய ஒரு டைரக்டரோட பையன் அண்ட் ஒரு படத்தில் நடித்தாச்சு, ஒரு ஆர்டிக்கல் வருது, இந்த மூஞ்சியெல்லாம் காசு கொடுத்து பார்க்கணுமான்னு. அதை பார்த்து அதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அந்த வயசில் அவருடைய மெச்சூரிட்டி லெவல் யோசிச்சு பாருங்களேன். நம்மளாக இருந்தால் அதை பண்ணியிருப்போமான்னு ஒரு தடவை நம்மளை கொஷின் பண்ணி பாருங்களேன். அவருடைய மனப்பக்குவத்தை யோசிச்சு பாருங்களேன். அண்ட் அந்த லெவல்ல இருந்து இப்போ இந்த லெவலில் வந்து நிற்கிறது வந்து இட்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். மனுஷன் அதை பண்ணிட்டாரு. இப்போது நான் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு பாலிடிக்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகிறேன் அப்படின்னு வந்திருக்காரு. பாலிடிக்ஸில் என்ட்ரு ஆகிட்டு நிறைய விஷயம் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆமாம், மேஜர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்றது ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அண்ட் சோஷியல் இஷ்யூஸையும் சில இடத்துல கையில் எடுத்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஏர்போர்ட் இஷ்யூ கையில் எடுத்தது. அண்ட் நம்ம யாரும் நீ ஏன் பாலிடிக்ஸ் வந்தேன்னு அவரை கேட்கவே முடியாது. ஏன்னா he voiced out for demonetisation. அவர் டிமானிட்டைசேஷனை எதிர்த்து அவரோட கருத்தை மீடியா கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம அண்ட் இது வந்து ஜனநாயக நாடு, ஸோ யார் வேணாலும் பாலிடிக்ஸில் வரலாம். அவருடைய ஃபேமை யூஸ் பண்ணி அவர் பாலிடிக்ஸில் வராரு. அதுக்கு காரணமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோட மக்களுக்கு நான் இவங்ககிட்ட இருந்து தான் எல்லாம் எனக்கு கிடைச்சது, அவங்களுக்கு நான் எதாவது பண்ண போகிறேன் அப்படின்ட்டு விட்டுட்டு வராரு. And that is a major move. அது ரொம்ப பெரிய மூவ், எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன்றது. ஏன்னா எந்த நடிகருமே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அரசியல் பண்ணல. அது ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமாக இருந்திருக்கும், இல்லை அது ஒரு ப்ரொஃபஷனாக இருந்துச்சு. ப்ளஸ் பாலிடிக்ஸ் ஒன்று வந்து அவங்க கையில் எடுத்தாங்க. பட் விஜய் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதை நான் கம்ப்ளீட்டாக விட்டுட்டு நான் பாலிடிக்ஸில் என்ட்ரு ஆக போகிறேன் அப்படின்னு வந்திருக்காரு. அது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் மூவ். அதனால தான் அவருக்கு பெரிய வெல்கமிங் இருந்தது. நிறைய பேர் அவரை வரவேற்றதுக்கு காரணமே அதுதான் நான் நினைக்கிறேன்.
அண்ட் அவங்க யூஸ் பண்ணுற அந்த வாசகம் டேக்லைன் வந்து ரொம்பவே பாராட்டுக்குரியது. ஆக்சுவலாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றது. ஆஸ் அ கம்யூனிஸ்டாக I feel happy to see that. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு கம்யூனிஸ்டாக அதை பார்க்கும்போது. ஓகே, இப்போ நம்ம வந்து TVK positives and negatives. ஒருத்தன் வந்து வெளியேருந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கான், என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு அவனுடைய தாட் ப்ராசஸ் என்னவா ஓடிட்டுருக்கு TVKவை பற்றி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் மேஜராக கவர் பண்ணுறது. பாசிட்டிவ்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த கட்சியோடைய பெரிய பாசிட்டிவாக எனக்கு தோன்றது வந்து விஜய் அவருடைய வந்து ஃபேம், அவருக்கு இருக்க அந்த அந்த ஆரா, அந்த ஒரு கிராஸ்பிங் பவர். விஜய் வந்து அட்லீஸ்ட் ஃபேமிலியில் ஒருத்தருக்காவது, ஒரு ஃபேமிலியில் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தர் வந்து விஜய் தான் எனக்கு உயிர் அப்படின்ற பாயிண்டில் இருக்காங்க. அந்த ஃபேமிலியில் ஒருத்தராவது வந்து அவர் என்னுடைய ஃபேமிலி அப்படின்ற அளவுக்கு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிருக்காங்க விஜய் கூட. ஸோ இதெல்லாம் வந்து அவருடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் வந்து கனெக்டடாக ஒரு ஆக்டருக்கு இருக்காங்க அப்படின்றது வந்து, அண்ட் அவங்க வந்து பாலிடிக்ஸ் வந்த உடனே இவங்க சப்போர்ட் பண்ணுறதும் வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ். அடுத்த பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறது வந்து அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே youngsters, maximum youngsters. And between age group வந்து நம்ம ஓட்டிங் இல்லாதவங்களை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. பட் மினிமம்லேருந்து நீங்கள் அது அவங்களுடைய ஆவரேஜோடைய பார்த்தீங்கன்னா ஒரு 25-26 தான் இருக்கும் அவங்களுடைய ஃபாலோவர்ஸோடைய ஆவரேஜ் ஏஜ் ஓவரால் குரூப்பாக பார்த்தா. ஸோ இது வந்து இப்போது எந்த அளவுக்கு வந்து அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்றது தெரில. இதே ஃபோர்ஸில் இல்லை இதை விட அதிகமான ஒரு இன்னும் பாலிடிக்ஸில் இறங்கி பண்ணும்போது அவருக்கு வந்து லாங் ரன்னில் போக போக இன்னும் ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். அது வந்து பெரிய பாசிட்டிவ் ஃபார் விஜய். ஸோ அடுத்தது என்னென்னா மீடியாவுடைய சப்போர்ட். நான் மீடியாவுடைய சப்போர்ட்டுன்னு ஒன்று நீங்கள் டிவி, தொலைக்காட்சி இல்லை யூடியூப்பில் வர சேனல்ஸ் அப்படின்றத நான் மீன் பண்ணல. ஏன்னா அங்கெல்லாம் ஒரு பெரிய சப்போர்ட் இருக்க மாதிரி எனக்கு தெரியல, எக்ஸப்ட் 1 or 2 channels யூடியூப்பில் இருக்கிறத விட்டு. மீடியா அப்படின்றது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா சோஷியல் மீடியாவை சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு யங்ஸ்டருக்கும் சோஷியல் மீடியாவை எப்படி நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு தெரியுது. ஒவ்வொரு யங்ஸ்டருக்கும் அதை யூஸ் பண்ண தெரியுது நல்லா. அது வந்து இப்போ ஆல்ரெடி இருக்க பழைய கட்சிகளில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த அளவு யூஸ் பண்ண தெரியலன்றது தான் ஃபேக்ட்டு. இதை வந்து ரொம்ப பாசிட்டிவாக அந்த யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து தளபதி விஜய் தான் பெரிய ஆள், இல்லை அஜித் தான் பெரிய ஆள், இல்லை நீ அவனுடைய ஃபேனா அப்படின்னு அடிச்சிட்டு இருந்த இடம் போயிட்டு இப்போ வந்து கட்சிக்காக பேசுகிறாங்க. ஓகே, நீ வந்து TVKவை ப்ளேம் பண்ணி ஒரு விஷயம் சொல்கிற அப்படின்னா இது இல்லை, இதுதான் உண்மை அப்படின்னு நீ இப்போ இருக்க யங்ஸ்டர் வந்து எடுத்து வீடியோ போடுறோம். 1000 பேர் அதுக்கு ப்ரூஃபோட வீடியோ போடுறாங்க. ஸோ இதெல்லாம் பெரிய பாசிட்டிவ். ஒரு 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 ஜென்ரேஷனு இல்லை ஒரு set of people, particular age குரூப்பில் இருக்கவங்கள வந்து பாலிட்டிக்ஸை நோக்கி பேச வைக்கிறதுன்றதே ஒரு பெரிய மூவ் ஆக்சுவலி. அது அண்ட் ரொம்ப பாசிட்டிவாகவும் அவருக்கு வேலை செஞ்சிட்ருக்கு. ஸோ அடுத்த பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்ட்ராங்காக ரூலிங் கவர்மெண்ட் அப்போஸ் பண்ணுறது. ரொம்ப ஸ்ட்ராங்காக நேருக்கு நேர், ஸ்ட்ரைட் the face, அந்த மூஞ்சி மேலே சொல்லு அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி சிஎம் அப்போஸ் பண்ணுறதாகட்டும், இல்லை கட்சியை அப்போஸ் பண்ணுறதாகட்டும், இல்லை வாரிசு அரசியலை வந்து கோட் பண்ணி அப்போஸ் பண்ணுறதாகட்டும், அண்ட் ஈவன் சென்ட்ரலில் பிஜேபி அப்போஸ் பண்ணுறதாகட்டும். ஸோ இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அது ஆக்சுவலாக அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அது பெரிய பாசிட்டிவான ஒரு மூவ். இல்லை நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நான், அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நானுன்னு வராமல், இவங்க பண்ணுறது தப்பு, நாங்கள் வந்து சரி பண்ண ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்ற பாயிண்ட்டுக்கு வர்றது வந்து ஒரு நல்ல விஷயன்ற மாதிரி வெளியே அப்பியர் ஆகுது. ஓகே, சரி, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். லைக் இதெல்லாம் வந்து காமன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்களும் திங்க் பண்ணியிருப்பீங்க. அண்ட் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு வர்றது வந்து பார்த்தோம்னா, மேஜரான ஒரு நெகட்டிவ் வந்து நாலேஜ் அபவுட் பாலிட்டிக்ஸ். இப்போது யூத் எல்லாருமே ஒரு நல்ல விஷயம், நான் முன்ன சொன்ன மாதிரி யூத் எல்லாருமே இப்போ வந்து பாலிட்டிக்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என் லைஃபு, என்னுடைய சேலரி வாங்குறேன், என்னுடைய வேலையை பார்க்குறேன், என்னோடய குடும்பத்தை பார்க்குறேன், இல்லை சோஷியல் மீடியா இது நடக்குது, இல்லை எலெக்ஷன் இப்போ வருதா, இல்லை அந்த கட்சியில் எது நடக்குது, அந்த கட்சியில் நடக்குதுன்னு ஒரு ஜென்ரிக்கான வியூ போயிட்டு இப்போது எல்லாமே அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் அதை வந்து வெளியே ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் அது எந்த அளவுக்கு இன்னும் டீப்பாக போகணும் அப்படின்றது வந்து இன்னும் ஒரு நெகட்டிவாகவே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒரு தாவேக்காவையோ இல்லை அவங்களுடைய ஐடியாலஜியோ யாராவது ஒருத்தர் கொஷின் பண்ணால், அவன் அதை அந்த யங்ஸ்டர் வந்து அவங்கள அப்போஸ் பண்ணி அவங்கள வந்து டீக்ரேட் பண்ணுறதோ இல்லை அவங்கள திட்டுறதோ இதெல்லாம் இல்லாமல் நாலேஜ் வச்சு, லைக் நாங்கள் இதை பண்ணால் நீங்கள் இந்த வருஷம் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஃபேக்டை கோட் பண்ணும்போது அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடும். அது ஆக்சுவலி இப்போ ஆல்ரெடி நிறைய சேஞ்சஸ் தெரியுது. கட்சி ஆரம்பித்த புதுசுலேயும் சரி, இப்பயும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர் வந்து ஃபேக்டோட போடுறான். இந்த வருஷம் தான் நீங்கள் இதை பண்ணியிருக்கீங்க, இந்த ஜியோ இஷ்யூ பண்ணியிருக்கீங்க, இந்த ஜியோ சரியில்லை, இப்படியெல்லாம் நிறைய விஷயம் வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம். இது வந்து ஸ்லோவாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு, I agree. But இன்னும் சேஞ்ச் ஆனால் நிறைய இன்னும் நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயம் அமையும். அண்ட் அடுத்த ஒரு நெகட்டிவ் அப்படின்னா லோ லெவல் லீடர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி ஒரு வியூ இருக்குது. ஒரு ஓகே, நமக்கு தெரியுது, விஜய் அவர்களை தெரியுது, அடுத்து நம்மளுடைய பொதுச்செயலாளர் தெரியுது, புஸ்ஸி ஆனந்த் தெரியுது, ஆதவ் அர்ஜுனா தெரியுது, நிர்மல்குமார் தெரியுது, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் தெரியுது, எல்லாம் ஓகே.
பட் அதுக்கு அடுத்து யார்? அதுக்கு அடுத்து ஓகே, பேசுறதுக்கு உங்ககிட்ட ஆள் இருக்காங்க, ஒரு டிவி ஆங்கர் இருக்கார், ஸோ அதெல்லாம் okay. But low level leaders ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த மாவட்டத்தில் வந்து நான் வந்து நின்றுவேன். ஸோ ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முன்னாடிலாம் ஒரு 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 டாக் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனைனா சிவப்பு தண்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னா அது பெருசு பண்ணிடுவாங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிருவாங்க, இல்லை கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு கம்யூனிஸ்ட்டு சொல்கிறேன். அதே மாதிரி TVK அந்த அளவுக்கு வரணும். லைக் ஒரு பிரச்சனை அப்படின்னா கிரவுண்டில் இறங்கிடுவேன் நான், அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கவங்க அவங்க எல்லாம் கிரவுண்டில் இறங்கிடணும். அந்த மாதிரி ஆளுங்களாக பார்த்து லைக் ஒரு ஒரு லானா என்னன்னு தெரியணும், ஒரு ஸ்டேஷன் எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியணும், ஸ்டேஷனுக்கே போகிறதுக்கு பயப்படுறவங்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது, கோர்ட் போக பயப்படுறவன்ற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆளுங்களை ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் லீடர்ஸ் அண்ட் ஒன்றிய லெவலில் இந்த சின்ன சின்ன லீடர்ஸ்லாம் வந்து அப்படி ப்ளேஸ் பண்ணும்போது மக்களுக்கு ஒரு ஒரு ஹோப் வந்துடும், ஓகே இவங்க சீரியஸான நோட்டில் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. அண்ட் இந்த நான் பேசிகிட்டு இருக்க டைமில் எனக்கு நிறையா வந்து அப்டேட்ஸ், ஈவன் என்னுடைய சொந்த மாவட்டத்துலேருந்து வந்த அப்டேட்ஸ் எல்லாமே அவங்க நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரம் ஒன்றியம் லெவல்லேருந்து கிளை அது எல்லாத்துலேயுமே வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றது வந்து இதுக்கு மேலே தான் போக போக தான் தெரியும். அண்ட் பூத் கமிட்டிஸ்லாம் இன்னும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். ஸோ இன்னும் இது கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டால் அது அடுத்த பாசிட்டிவ் கொண்டு போய் ஒரு பெரிய சேஞ்சஸ்க்கு கொண்டு போய் விடும். அது அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். அடுத்து வந்து ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ் வேணுமோ அப்படின்றது வந்து ஒரு காமன் மேனாக எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஆர் நீங்கள் ரொம்ப ஒரு லேமன் லாங்குவேஜில் சொல்லணுன்னா, ஓகே நீங்கள் ஆல்டர்னேட்டாக வரீங்க, புரியுது, அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டும் கூட. பட் ஓட்டிங் நம்பர் கேம் அது அப்படின்றது வந்து டிஃப்ரெண்ட் இல்லையா? அதில் வந்து எப்படி இது வந்து உங்களுக்கு பலனளிக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஒரு பெரிய கொஷின் மார்க் ஆக்சுவலி. எல்லா இடத்துலையுமே சொல்கிறாங்க 15லேருந்து 20% அப்படின்னு, ஈவன் ஆஃப்டர் கரூரோடைய இஷ்யூக்கு அப்புறமும் கூட. பட் ஸ்டில் ஒரு ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ் இருந்தால் பெட்டராக இருக்குமோ, இன்னும் இன்னும் ஹோப்போடு இருக்கலாமோ அப்படின்றது வந்து பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆகுறது. நான் இவங்க கூட தான் அப்படி அவங்க கூட தான் அப்படின்ற இதெல்லாம் நான் வரல. ஏன்னா அவங்க TVK தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோம் அப்படின்றது. பட் என்னை கேட்டிங்கன்னா எனக்குன்னு ஒரு ஒரு இது சில விஷயம் இருக்கு இல்லையா, இது நடக்காது ஆனால் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்க ஒரு ஆப்ஷன் வந்து நான் என்ன மைண்டில் யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, 2 கம்யூனிஸ்ட் அண்ட் தேமுதிக அண்ட் ஏடிஎம்கேலேருந்து பிரிஞ்சு போன கொஞ்சம் பேர், அவங்களுடைய ஐடியாலஜி ஒத்து போச்சுன்னா, ஐடியாலஜி அண்ட் அவங்க நல்லவங்களாக இருந்தாங்க அப்படின்னா, ஸோ இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு ஃபார் that matter Thirumavalavan வந்து அவருடைய ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் வந்து இங்கே ஹோல்ட் பண்ணார் அப்படின்னா மேபி ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ் வருமோ. ஸ்டில் நான் அதை வந்து இவங்க இது வந்தால் வின் பண்ணிடும் அப்படின்றத நான் மீன் பண்ணல. அண்ட் காங்கிரஸ் அதுவும் கூட. ஸோ இவங்கெல்லாம் ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி அது ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸாக ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோட பர்சனல் தாட். அது இது நடக்காதுன்றது எல்லாருக்குமே தெரியும், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். பட் ஜஸ்ட் ஒரு நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த அலையன்ஸுன்றது நெகட்டிவ் இல்லை, பட் ஸ்டில் வின் பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு அலையன்ஸ் வேணும். அலையன்ஸ் இல்லாமல் ஜெயிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. நான் கஷ்டம்னு சொல்ல மாட்டேன், பட் அவ்வளோ ஈஸி இல்லை. இன்னொரு பெரிய ஒரு கரும்புள்ளி மாதிரி TVKக்கு அமைஞ்சது வந்து இந்த கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம், அதில் நடந்த அந்த உயிர் பலிகள் அப்படின்றது தான். அதில் ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, அது ஒரு நெகட்டிவாக அந்த கட்சிக்கும் சரி, இல்லை தமிழ்நாட்டுக்கும் சரி, இல்லை மக்களுக்கு இடையிலையும் சரி அது அமைஞ்சிட்டாலும், பட் சர்ப்ரைசிங்லி மக்களே அதை வந்து TVK பக்கம் கொண்டு போகல. கவர்மெண்ட்ஸ் கொண்டு போச்சு, இல்லை அதற்கு சில பார்ட்டிஸ்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி TVK வந்து பொறுப்பேற்றுக்கணும்லாம் சொல்கிறாங்க. ஓகே, ஈவன் என்னை பர்சனலாக கேட்டிங்கன்னா அவங்க வந்து பொறுப்பேற்றுக்க தேவையில்லை, பட் ஒரு இன்னும் அந்த ஆறுதலை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாம் அப்படின்றது இருந்துச்சு. நீங்கள் கூப்பிட்டு சென்னையில் கூப்பிட்டு பேசி நிறைய பேர் கால்லெல்லாம் விழுந்து அழுதாருலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. ஏன்னா அந்த கில்ட் இருக்க தான் செய்யும், என்னதான் இருந்தாலும். அவர் காரணமே இல்லைனாலுமே இல்லை இருந்தாலுமே அந்த கில்ட்டு ஆப்வியஸாக எல்லாருக்கும், அவர் மனுஷன் தானே, இருக்க தானே செய்யும். பட் அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஹோல்ட் பண்ணியிருக்கணுமோன்னு தோணுது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கூப்பிட்டு பேசுனது ஓகே, பட் நீங்கள் போயிருக்கணுமோ. ஸோ ஒரு இன்டர்வியூவில் பார்த்தேன், கட்சி சார்பாக அவங்க சொல்லியிருந்தாங்க 3 மணி நேரம் தான் டைம் கொடுக்குறாங்க, அது 3 மணி நேரத்தில் எத்தனை ஃபேமிலியை பார்க்க முடியும், அவருக்கு வந்து எனக்கு டைம் லிமிட் இல்லாமல் வந்து நான் அவங்க கூட பேசணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொன்னார், அதனால தான் இந்த மாதிரி வர வச்சோன்னு சொல்கிறாங்க. ஓகே, 3 மணி நேரம் தான் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் அப்போஸ் பண்ணி நீங்கள் இருங்க. உங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஓகே கேஸ் போயிட்டுருக்கு, சிபிஐ விசாரணை போயிட்டுருக்கு, எல்லாம் ஓகே. நீங்கள் போய் நலம் விசாரிக்கிறதுனால நீங்கள் அரெஸ்ட் ஆவீங்கன்னா அரெஸ்ட் ஆகிடுங்கன்றேன் நான். அரெஸ்ட் ஆனால் அது பெரிய இஷ்யூ தான். இப்போ நீங்கள் நலம் விசாரிக்க போய் அரெஸ்ட் ஆகுறதுல எந்த தப்பும் இல்லை, ஓகேங்களா. அது அப்படி பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ, இன்னும் கொஞ்சம் உங்களுடைய வருத்தத்தையோ இல்லை கஷ்டத்தையோ கரெக்டான வேலை வந்து கன்வே பண்ண மாதிரி இருந்திருக்குமோ அப்படின்னு நான் சொல்கிறது கொஞ்சம் மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை நாங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பெரிய ஆள் ஆகுங்கன்னு சொல்ல வரல. இல்லை நீங்கள் ஸ்டேஷன் போய் இல்லை அரெஸ்ட் ஆகிட்டோ அதனால் இஷ்யூ க்ரியேட் ஆகி இன்னும் உங்களுக்கு அது பாப்புலாரிட்டி அப்படின்னு நான் மீன் பண்ணல. பட் ஒரு பேசிக்கான விஷயம் இல்லையா, ஒருத்தங்க நம்மளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை நம்ம காரணமே இல்லை, நமக்கு வேண்டியவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம போய் விசாரிக்கிறது தான் அது முறை. அவங்கள கூப்பிட்டு நான் விசாரிக்கிறேன் அப்படின்றது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயமே தப்பாக இருக்கிற மாதிரி அப்பியர் ஆகுதுல்ல. ஒரு காமன் மேனாக பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி தான் தோணுது. இன்ஃபேக்ட் இப்போ என்னோடய வீட்டில் ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நடந்திருந்தாலும் என்னை ஒருத்தர் அங்கே கூப்பிட்டு நல்லா விசாரிக்கிறது வந்து அது எனக்கு எப்படி என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுன்றது எனக்கு தெரியல. பட் சர்ப்ரைசிங்லி இப்போது யார் யாருக்கெல்லாம் இழப்பு இருந்துச்சோ அவங்கெல்லாம் விஜயை வந்து ஒரு ஃபேமிலி மெம்பராக பார்த்துட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு கூட பிறந்த அண்ணனாவோ இல்லை சொந்த பையனாவோ பார்த்ததுனால அவங்க எந்த இஷ்யூவும் க்ரியேட் பண்ணல. அவங்க வந்து ரெடியாக இருக்காங்க, நான் வந்து விஜயை பார்க்குறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லாதப்போ இன்னொரு வியூவில் பார்க்குறோம், இப்போது அடுத்த வியூவில் பார்த்தோம் அப்படின்னா அதை பற்றி நம்மளும் பேசுகிறதுக்கும் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கே பிரச்சனை இல்லை, நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. ஆக்சுவலி அவங்களுக்கே பிரச்சனை இல்லை தான் நான் நெகட்டிவாக சொல்லலை. அவங்களுக்கே பிரச்சனை இல்லைன்னா அவங்க அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க அவர் மேலே. ஸோ அப்போ வந்து அவங்க ரெடியாக இருக்காங்க, வந்து பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போ நம்ம அதில் ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறதுக்கோ இல்லை நீ பண்ணது தப்பு சரின்னு சொல்கிறதுக்கோ நமக்கு உரிமையே இல்லை. ஸோ அந்த விதத்தில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலான்றதுனால நான் அதை நெகட்டிவாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு காமன் அப்பியரன்ஸில் வந்து காமன் மேனுடைய அப்பியரன்ஸ்க்கு வந்து அது கொஞ்சம் நெகட்டிவாக தான் தெரிஞ்சுச்சு. ஸோ இதெல்லாம் தான் ஒரு காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸாக வந்து TVK பற்றி அப்பியர் ஆகிறத நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அண்ட் ஃபார் மோர் அப்டேட்ஸ் இதை தொடர்ந்து நாங்கள் எல்லா அப்டேட்டும் ரெகுலராக கொடுக்குற பிளான் பண்ணிகிட்ருக்கோம். And for more updates please do subscribe.